வணக்கம் மக்களே. ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு இரண்டும் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ ரேஷன் கார்டில் இதை பண்ணலைன்னா உங்களோட ரேஷன் கார்டு வந்து பொருட்கள் இல்லா ரேஷன் கார்டாக மாற்றப்படலாம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு ரத்து செய்யவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ஆதார் அட்டை வெறும் அடையாள அட்டை மட்டுமல்ல, அரசு மற்றும் தனியார் சேவைகளை பெறவும் இது அவசியமாக உள்ளது. சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் வங்கி, போஸ்ட் ஆஃபீஸ், பத்திரப்பதிவு, மருத்துவமனை என அனைத்து இடங்களிலும் ஆதார் இந்த அட்டை தேவைப்படுகிறது. இந்நிலையில் ஆதார் கார்டை ரேஷன் கார்டுடன் கட்டாயம் இணைக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ரேஷன் கார்டானது மாநில அரசால் வழங்கப்படுகிறது. ஆனாலும் மத்திய அரசின் உதவிகளும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே ரேஷன் கார்டில் நிறைய சலுகைகள் தற்போது கிடைப்பதால் பலர் புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். அதே சமயம் சில மோசடி செய்பவர்கள் போலி ரேஷன் கார்டுகள் மூலம் இலவச ரேஷன் வசதியை பயன்படுத்தி கொள்கின்றனர். எனவேதான் ரேஷன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை இணைக்காவிட்டால் ரேஷன் பெறுவதில் சிக்கல் ஏற்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் ரேஷன் கார்டை ஆதாருடன் இணைக்க மாநில அரசின் அதிகாரப்பூர்வ PDS இணையதளத்தை பயன்படுத்த வேண்டும். பின்பு இந்த ரேஷன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைப்பதன் மூலம் எளிதாக ரேஷன் பெற முடியும். அதே சமயம் ரேஷன் அட்டையுடன் ஆதாரை இணைப்பதன் மூலம் போலி ரேஷன் கார்டுகளை எளிமையாக தடுக்க முடியும். குறிப்பாக மலிவான ரேஷன் உண்மையிலேயே தகுதியானவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். சரி, இப்போது ரேஷன் கார்டுடன் ஆதாரை இணைப்பது எப்படி என்பதை முழுமையாக பார்க்கலாம். முதலில் மாநில அரசின் அதிகாரப்பூர்வ PDS இணையதளத்தை பார்வையிடவும். அடுத்து உள்நுழைவுச் சான்றுகளை உள்ளிடவும். அதன் பின்பு ஆதார் இணைக்கும் பகுதிக்கு சென்று ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பு விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். அடுத்து ரேஷன் கார்டு எண், ஆதார் எண் உள்ளிட்ட பிற விவரங்களை உள்ளிட வேண்டும். குறிப்பாக அனைத்து விவரங்களையும் உள்ளிட்ட பிறகு சரிபார்ப்பிற்காக உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணில் OTP வரும். அதன் பின்பு OTP நம்பரை உள்ளிடவும். அடுத்து உங்கள் ரேஷன் கார்டு ஆதார் கார்டுடன் இணைப்பது தொடர்பான உறுதிப்படுத்தல் செய்தி உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வரும். அவ்வளவுதான். அதேபோல் ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்கப்பட்டுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டுடன் இணைக்க வேண்டும். இல்லையெனில் அவர்களுக்கான ரேஷன் ஒதுக்கீடு நிறுத்தப்படும். மேலும் ரேஷன் கார்டில் KYC சரிபார்ப்பு செயல்முறையை அரசு கட்டாயமாக்கியுள்ளது. இதில் ஆதார் கார்டு, மொபைல் நம்பர் மட்டுமல்லாமல் கைரேகை சரிபார்ப்பும் செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் தொடர்ந்து ரேஷன் வாங்க முடியும். இதை செய்யவில்லை என்றால் ரேஷன் கார்டு நீக்கப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இன்னும் யாரெல்லாம் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை இணைக்காமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் இணைச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் KYC அப்டேட்டையும் மறக்காமல் முடிச்சிடுங்க.
இல்லைனா உங்களோட ரேஷன் பொருட்கள் வாங்குவதில் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.